திரு தாம்பரம் முருகன் அவர்கள் வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இருந்தீங்க. இப்போ நாம் தமிழ் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர். எதனால இந்த மாற்றம்ன்றதை நம்ம பல முறை கேட்டிருக்கோம்.
இல்லை இல்லை இதை மக்களுக்கு தெளிவுபடுத்தணும்.
இருந்தாலும் இல்லை, உங்களிடத்துல தனிப்பட்ட முறையில் ஏதாவது பேசணும். இப்போ இருபத்தாறு தேர்தல் அந்த கணக்குகள் ஏதாவது
மொழியாகவும் சாதியாகவும் மதமாகவும் பிளந்து கிடக்கிறது. அப்படி இருக்கக்கூடாது என்பதற்காக தான் நாம் தமிழர் என்ற சித்தாந்தத்தின் ஊடாக ஒரு தமிழ் தேசிய அமைப்பு வீறு கொண்டு எழுது. அரசியலில் எத்தனோ இசம் இருக்கிறது, அண்ணாயிசம் இருக்கிறது, கம்யூனிசம் இருக்கிறது, சோசியலிசம் இருக்கிறது, இம்பீரியலிசம் இருக்கிறது. இது எல்லாவற்றிற்கும் சவாலாக இன்னைக்கு பிரபாகரனிசம் ஒன்று உருவாகுதுன்னு கேட்டீங்கன்னா அது தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் தான்.
ம் நீங்கள் இந்த இருபெரும் தலைவரையுமே பார்த்துருப்பீங்க. நீங்கள் வேல்முருகன் அவர்களையும் பார்த்துருப்பீங்க, seeman அவர்களையும் பார்த்துருப்பீங்க, அந்த கூட்டத்திலே கலந்துட்டு இருப்பீங்க, அந்த அலுவலகத்துக்கும் போயிருப்பீங்க. இதில் இருக்கக்கூடிய வேறுபாடுகளை நீங்கள் என்ன பார்க்குறீங்க?
உள்ள நிச்சயமா வந்து தலைவர் திரு seeman, தலைவர் திரு வேல்முருகன். அப்போ நீங்க பெரும்பான்மை சட்டமன்ற உறுப்பினரை வந்து ஆட்சிமை கைப்பற்றும் போது அதிகாரம்ன்ற வார்த்தையை நீங்க பிரயோகிக்க முடியும். அதைத்தான் அவர் சொல்றாரு. அதிகாரம்னு சர்வசாதாரணமா எல்லாரும் போல சொல்லிட்டு போனாருன்னா அவரும் இன்னைக்கு பதினஞ்சு எம்எல்ஏ இருபது எம்எல்ஏ உள்ள வந்து சட்டமன்ற உறுப்பினராக போயிருந்திருக்கலாம், அல்லது அங்க ஏதோ ஒரு வாதம் பண்ணியிருந்திருக்கலாம். ஒன்றும் கிடைக்காது.
Best properties and management, contact seven double six seven double zero eight nine double nine.
Valluvam வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் நாம் தமிழ் கட்சியிலிருந்து கொள்கை பரப்பு செயலாளர் தாம்பரம் முருகன் அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கா சொல்லுங்க.
நல்லா இருக்கீங்களா அண்ணா? இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் இந்த பிரச்சனைக்கு வாய் திறக்கிறதுக்கான காரணம் என்ன?
இது என்னன்னு கேட்டீங்கன்னா திராவிட சித்தாந்தத்திற்குள் அடக்கம் பெற்ற கூட்டணி கட்சி பேசுவதற்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா தல்
இல்லை, எதிர்கட்சி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட ஒரு அறிக்கை கொடுப்பாரு, இல்லை அதை பற்றி ஏதாவது பேசுவார்னு பார்த்தா அவரும் பேசல. தவெக தலைவர் விஜய் தமிழக வெற்றி கழகம்னு ஆரம்பிச்சு அவரும் பேசல.
இல்லை என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த சம்மந்தப்பட்ட நபர் பேசிய நபர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினர் கூட்டணியில் இருக்கிறாரு.
ஓ ம்
அந்த போக்கில் தான் அந்த வேலை வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க.
ம்
அம்மையார் ஜெயலலிதா இருக்கும்போது திமுக காரனும் அதிமுக காரனும் பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்தாலும் அந்த கல்யாணத்துக்கு போக மாட்டாங்க.
ம்
அவ்வளோ தெளிவாக உறுதியாக இருப்பாங்க. அது கொள்கை உறுதி கிடையாது.
ம்
போனால் பதவி போயிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு அந்த நிலைப்பாடு தான்.
சரி. ம்
அதே நிலைப்பாடு தான் இன்னும் இன்னமும் துவங்குகிறது.
ம்
மாற்று கட்சியில் இருக்கிறார்.
இல்லை, அது கட்சி அப்படிலாம் நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கா?
நிச்சயமா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏன் இதில் வந்து ஒரு தூய தமிழன் ஏன் எதிர்வினை ஆற்றல?
ஆனால் கர்நாடகாவில் அப்படி இல்லையே, எல்லாருமே ஒன்றுபட்டு நிற்கிறாங்களா?
அப்போ அதுதாங்க என்னங்க நான் என்ன சொல்ல வரேன் கேட்டீங்கன்னா, இங்கே இருக்கிற தமிழ் பூர்வடி மக்கள் இருக்கிற அரசியல் எப்பயுமே மொழியாகவும் சாதியாகவும் மதமாகவும் பிளந்து கிடக்கிறது. அப்படி இருக்கக்கூடாது என்பதற்காக தான் நாம் தமிழர் என்ற சித்தாந்தத்தின் ஊடாக ஒரு தமிழ் தேசிய அமைப்பு வீறு கொண்டு எழுது.
ம்
எல்லாம் ஒற்றுமையாக இருப்பாங்கப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா நாமளும் ஏதாவது ஒரு ஒரு கட்சியினுடைய பொதுப்படையாக தமிழர் வாழ்வுரிமை கட்சி, நான் தமிழக வாழ்வுரிமை கட்சி சொல்ல, தமிழர் வாழ்வுரிமை கட்சின்னு இவர் ஒரு கட்சியை புனரமைச்சு இன்னைக்கு மேம்போக்காக வந்திருப்பார் தலைவர் seeman அவர்கள்.
ம்.
இப்படி ஒரு பிளவுகள் இருக்குது, மொழியினூடாக பிளவுகள் இருக்குது, மதத்தினூடாக பிளவுகள் இருக்குது, கருத்தினூடாக பிளவு இருக்குது,
ம்.
அரசியலில் எத்தனோ இசம் இருக்குது.
ம்.
அண்ணாயிசம் இருக்குது, கம்யூனிசம் இருக்குது, சோசியலிசம் இருக்கிறது, இம்பீரியலிசம் இருக்கிறது. புரியுதுங்களா? இது எல்லாவற்றிற்கும் சவாலாக இன்னைக்கு பிரபாகரனிசம் ஒன்று உருவாகுதுன்னு கேட்டீங்கன்னா அது தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் தான்.
ம்.
ஏன்னு கேட்டீங்கன்னா இது அத்தனையுமே ஒருங்கிணைந்த ஒரு ஆகப்பெரும் விடுதலையும் விடையும் தருகிறது.
திமுகவினுடைய கூட்டணி கட்சியினுடைய ஒரு தலைவராக கமலஹாசனை seeman பார்த்து ஒதுக்காம அவர் மட்டும் ஏன் பேசணும்?
இல்லை, அவர் என்ன சொல்றாரு, இந்த மொழிக்கான குரலை தான் இருக்கிறார். அது யார் பேசினாலும் மொழியின் தொன்மையை வந்து அவர் விட்டு கொடுப்பதற்கு தயாராக இல்லை.
ம். ம்.
அவர் அருகாமையில இருந்து நான் பார்த்தேன், அந்த அந்த பேச்சு ஒரு ஆயிரம் பொறிகளை தாங்கி நிற்கிறது.
ம்.
கைபேசியூடாக அவர் சில பேட்டிகள் அளிக்கும்போது ஒரு தமிழனாக தமிழ் மொழியினுடைய தொன்மத்தை வெளியில பறைசாற்றும் போது அது தவறு தவறுங்கிற எதிராளியினுடைய அம்பு திருப்பி நம்ம நோக்கி வரும்போது அதை தற்காத்துக் கொள்வதற்கு, அதை எதிர்த்து போ போராடுவதற்கான ஒரு ஆகப்பெரும் தமிழகத்தில் சிறந்த ஆயுதமாக, சிறந்த ஆளுமையாக திரு seeman இருக்கிறார் என்பது இதை எடுத்துக்காட்டுது.
ம்.
அவர் எங்கே வேணாலும் இருக்கட்டும். இதுவே பாஜக இருந்த இந்த செய்திகளை யார் உதிர்த்திருந்தாலும் இந்த எதிர்வினை நிச்சயமாக seeman ஆற்றிருப்பார். ஏன்னா மொழியின் மீது பற்றுதலும் இனத்தின் மீது பற்றுதலும் அதிகமாக இருப்பதனால தான் இந்த வேலையை அவர் செஞ்சுட்டு இருக்கார்.
ம்.
அதனால அவர் ஏதோ ஒரு கட்சியில் இருக்கிறார் அப்படின்னு கிடையாது. எந்த கட்சியினுடைய நபர்கள் ஒரு கட்டத்தில் விஜயனுடைய சித்தாந்தத்தை எதிர்த்தவர் ஒரு கட்டத்தில் இப்போ சமீபத்தில் ஒரு செய்தி ஒரு நிகழ்வுல வந்து ஆதரித்து பேசுகிறார்.
ம்.
அப்போ எது சரி எது சரி இல்லை என்பதை ஆய்ந்து அறிவார்ந்து ஒரு சில அறிக்கைகளையும் ஒரு சில ரியாக்ஷன் பண்ணுறதுல வந்து கைத்தேர்ந்தவர் திரு seeman என்பதை நம்ம வந்து உறுதியாக சொல்லலாம்.
புரியுது. திரு தாம்பரம் முருகன் அவர்கள் வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இருந்தீங்க. இப்போ நாம் தமிழ் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர். எதனால் இந்த மாற்றம்ன்றதை நம்ம பல முறை கேட்டிருக்கோம்.
இல்லை இல்லை இதை மக்களுக்கு தெளிவுபடுத்தணும்.
இருந்தாலும்
அதாவது ஒரு ஒரு அரசியல் ஒரு அடித்தளம் என்பது மக்களுக்கு பயனுள்ளதாகத்தான் இருக்கணும்.
ம்.
புரியுங்களா? இன மக்கள் விடுதலை பெற்றிருக்கிறார்கள். என்ன விடுதலை பெற்றிருக்கிறார்கள்? பிரிட்டிஷ்காரர்கள் சுதந்திரம் பெற்றிருக்கிறார்கள்.
ம்.
அதற்கு பிறகு திராவிட அடிமையாக இங்கே இருக்கிறார்கள்.
ம்.
இந்த நிலப்பரப்பு கிட்டத்தட்ட ஆறு கண்டங்களில் வாழ்ந்த தமிழ் பூர்வடி மக்கள் இன்னைக்கு வந்து வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலகு என்கிற சொல்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு.
ம். ம்.
தொல்காப்பியம் தான் சொல்லுது. அம்பேத்கர் என்ன சொல்லிருக்கட்டுனா, இந்தியா முழுவதும் தமிழை தாய்மொழியாக கொண்ட நாகர்கள் பரவி வாழ்ந்தார்கள் சொல்லிட்டு போயிட்டார்.
அப்போ இந்தியா முழுவதும் என் நாடு தான் சுருங்கி போச்சு. காரணம் என்ன? தன்னின பகை ஒன்று. இந்த இனப்பகை அடிப்படை காரணம் என்பதை ஆய்வதற்கு நம்ம அரசியலில் வந்து உள்ளே போகும்போது திராவிடம் தாண்டா அந்த வேலையை செய்து ஒரு பூர்வ குடி குடிக்குள்ளேயே, ஒரு பூர்வீக குடிக்குள்ளேயே, மாம மச்சானுக்குள்ளேயே அரசியல் ஊடாக பகையை உருவாக்கி அதனூடாக ஆட்சி மேலே வரும்.
ம்.
அப்போ அந்த திராவிட சித்தாந்தத்திலிருந்து வெளியேறி இந்த பூர்வடி மக்களுக்கான ஒரு தமிழ் அரசியலை செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது தமிழ் தேசிய அரசியல் அந்த புரிதலோ புரிதலோடு தான் முதல்ல நம்ம வந்து வேல்முருகன்ட்ட போகிறோம்.
ம்.
அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, அதிகாரத்திற்காக நாம் களத்தில் நிற்க வேண்டிய சூழல் வரும்போது அதிகாரத்திற்காக எந்த சமரசம் வேணாலும் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு சூழல் திரு வேல்முருகன் அவர் கொண்டு வரும்போது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி வைத்துக்கொண்டு பாராளுமன்ற தேர்தலில் பரப்புரை செய்கிறார்.
ம்.
அப்போ பரப்புரை செய்யும்போது என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பத்து பாராளுமன்ற தொகுதிகள், காங்கிரஸ் என்ற பத்து பாராளுமன்ற தொகுதிகளை நான் பரப்புரை செய்ய மாட்டேன் என்று உறுதியாக என்னன்னா அப்படி இருந்தார்.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் காங்கிரஸ் நிற்கிற தொகுதிகள், சட்டமன்ற தொகுதிகளை நான் பரப்புரை செய்ய மாட்டேன் என்று சொல்லி விருதாச்சலம் சட்டமன்ற தொகுதியினுடைய காங்கிரஸ் வேட்பாளர், அப்புறம் இன்னும் ஒரு சில சட்டமன்ற வேட்பாளர்கள் ஒரு அணி நின்று தேர்தல் பிரச்சாரங்களை மேற்கொண்டார்கள். அப்போ மெல்ல மெல்ல இந்த இனத்தை கொன்றொழித்த இந்த இனத்தினுடைய நேர் எதிராக இருக்கிற காங்கிரஸ் திமுகவோடு தொடர்ந்து அதிகாரத்திற்காக சமரசம் செய்து கொண்டு தமிழ் தேசிய பாதையிலிருந்து விலகி இவர் செல்கிறார் என்பதை நான் உணர்ந்த உணர்ந்ததுனால மாற்று சூழல் எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது அது நாம் தமிழர் தலைவர் seeman அவர்களை நம்ம வந்து சீர்தூக்கி பார்க்கும்போது இதில் சமரசம் இல்லாமல் களம் காண்கிறார். எந்த காலத்திலும் எதிர்காலத்திலும் நம்ம தான் இருக்க போகிறார் என்பதை நம்ம உறுதிப்படுத்திக்கிட்டு அங்கேருந்து இங்கே வெளியேறோம்.
ம்.
வந்து இந்த பொறு பொறுப்புகளை வாங்கி நம்ம வந்து மக்களுக்கான தகவலையும் கள போராட்டங்களையும் செப்பனை செய்வோம்.
ம். இல்லை, அந்த வரவேற்பு எப்படி இருந்தது? seeman உங்களை வரவேற்று ம்.
இல்லை, எப்போதுமே அவர் வந்து ஒரு மாண்புமிக்க மனிதர் தான். என்னை பொறுத்த வரைக்கும் அவர் அடிக்கடி வெளியில் சொல்ல ஒரு ஒரு அன்பான சர்வாதிகாரி தான்.
ம். ம்.
அப்படி இருந்தால் மட்டும்தான் அவர் வந்து ஒரு ஒரு ஆகப்பெரும் அரசியல் கட்டமைப்பு உருவாக்க முடியும்.
ம்.
ஒரு மாவட்டத்துக்குள்ளே பல்வேறு நபர்கள் பல்வேறு திசையில் பல்வேறு கருத்து வேற்றுமையில் இருப்பாங்க.
ம்.
ஒரு மாநிலம் முழுவதும் கட்டமைத்து ஒரு கட்சியை கொண்டு போகணும் அப்படி கேட்டிங்கன்னா ஒரு டைட்டானிக் கப்பலை ஓட்டுற ஒரு மாலுமிக்கு என்ன சுமை இருக்குமோ அந்த சுமை தான் இருக்கும்.
ம்.
அப்போ வந்து எல்லா இடங்களும் சிரித்து கொண்டு இல்லை எல்லா இடங்களும் கோப கோபம் ப படுத்து கொண்டு இருப்பதனால அந்த கப்பல் சரியாக தன் இலக்கை நோக்கி சென்றடையாது. அப்போது தேவையான இடங்களில் சர்வாதிகாரமாகவும் தேவையான இடங்களில் அன்பாகவும் இருந்து அந்த போக்கில் வந்து கட்சி நடத்தி கொண்டு சென்றால் மட்டும்தான் கட்சி நிதர்சனமாக ஒரு ஒழுங்குமுறையில் இருக்கும்.
ம்.
இப்போ அவர் கூட்டத்தை பார்த்தா கூட கூட்டம் முடிஞ்சு ஒரு பதினைஞ்சு நிமிஷங்களில் கூட்டம் நடந்தால் ஒரு சூடே தெரியாது.
ம். ம்.
அந்த அடிப்படை காரணம் அந்த சர்வாதிகார அன்பான சர்வாதிகார போக்கு தான். ஒரு வார்த்தை சொல்லிட்டாருன்னா அது கரெக்டாக இருக்கும்.
ம்.
அவரோட ஒரு இரண்டு மூன்று மணி நேரங்கள் நெருங்கி பழகுவதற்கான வாய்ப்பு கிடைச்சது. பண்பாளர், ஆகச் சிறந்த அறிவாளி, எதையுமே ஒரு முறை சொன்னாலும் அது அப்படியே இருக்கணும் அப்படின்றதுல ஊர்ஜிதமாக இருக்கக்கூடிய நபர் என்பதை நான் கண்டுக்கிட்டேன்.
இல்ல, உங்களிடத்துல தனிப்பட்ட முறையில ஏதாவது பேசணும். இப்போ இருபத்தாறு தேர்தல் அந்த கணக்குகள் ஏதாவது?
இல்லை, அது ஒரு கொள்கை பரப்பு செயலாளர்கிட்ட ஒரு மாநிலத்தினுடைய தலைமை ஒருங்கிணைக்க ஒருங்கிணைப்பாளர் பேச வேண்டிய அவசியம் கிடையாது.
ம்.
அவர்கள் எனக்கிட்ட வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு நேர் எதிரி திராவிடம் தான். அருகாமையில் இருக்கிற கூட்டணி கட்சிகளையோ மற்ற எதிர நபர்களையோ தரம் தாழ்ந்து விம விமர்சிப்பது அது நமக்கு தேவையற்றது. மெயின் எதிரியோட மோதிடலாம் அப்படின்னு சொல்ல சொன்னதாக எனக்கு ஆகச்சிறந்த ஒரு பண்பாப்படுது. மற்றபடி புறம் சொல்லி கொண்டுலாம் இல்லை. அவர்
ம்.
ஒரு நாலு அறையில் ஒருவரை பற்றி ஒரு ஒருவரை பற்றி ஒருவர் அந்த புறம் சொல்லிவிட்டுலாம் இல்லை. நாலு அறையில் எத்தனை மணி நேரம் அவர் கூட இருந்தாலும் கேட்டிங்கன்னா, அந்த இனத்தையும் மொழியும் பற்றி தான் பேசிக்கிட்டு ஆக்ரோஷப்பட்டுக்கிட்டு நெறியாளர்கிட்ட பேசிக்கிட்டு இப்படி தான் இருக்கிறார் ஒழிய வேறு சிந்தனை இல்லை.
ம்.
அது மாதிரி நேரங்க நேரம் கிடைக்கும்போது உணவு உணவு அருந்துவதற்கான சூழலும் அங்கே அங்கே அமையலை நான் பார்த்த வரையில். அப்போது இப்படி தான் இருக்கும். ஒரு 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 தலைவன் எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு வரையறையில் நிச்சயமாக அவர் அந்த இடத்துல இருக்கார் என்பதை என்னோட பார்வை.
நீங்க இந்த இருபெரும் தலைவரையுமே பார்த்திருப்பீங்க. நீங்க வேல்முருகன் அவர்களையும் பார்த்திருப்பீங்க, seeman அவர்களையும் பார்த்திருப்பீங்க. அந்த கூட்டத்திலே கலந்துட்டு இருப்பீங்க, அந்த அலுவலகத்துக்கும் போயிருப்பீங்க. இதுல இருக்கக்கூடிய வேறுபாடுகளை நீங்க என்ன பார்க்குறீங்க?
உள்ள நிச்சயமாக வந்து தலைவர் திரு seeman, தலைவர் திரு வேல்முருகன் இவங்களை ஒப்பிட்டு கருத்து சொல்கிற அளவுக்குலாம் நம்ம பெரிய ஆள் கிடையாது. ஒன்று, ஒப்பிட்டு சொல்லவும் கூடாது.
ம். ம்.
ஏனென்றால் இவர்கள் ரெண்டு பேருமே இந்த தமிழ் தேசிய நிலப்பரப்புக்கான அரசியலை செய்ய வந்திருக்காங்க.
ம்.
ஒரு ஒரு காலகட்டத்தில் ஒரு நாலஞ்சு ஆண்டு காலம் திராவிடத்தோட சமரசம் வைத்துக் கொண்டதுனால அவருடைய தத்துவம் வீழ்ந்து விட்டது என்பதெல்லாம் நம்ம வந்து கணிச்சக்கூடாது. மீண்டு எழலாம்.
ம்.
இவர் உறுதியாக இருக்கிறார், புரியுதுங்களா? அப்போது இவர் தான் பெட்டர், இவர் தான் பெட்டர் இல்லை அப்படிலாம் சொல்லக்கூடாது, சொல்ல வேண்டிய சூழலும் இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா இவர்கள் இருவருமே இந்த தமிழ் தேசிய சித்தாந்தத்தின் அடிப்படையில் இந்த தமிழ் பூர்வடி மக்களுக்கான விடுதலை பெறுவதற்காக ஒரு சீட்டு பெற்றாலும் சட்டமன்றத்தில் ஓங்கி குரல் ஒலிக்கிறார். அது அந்த இடங்கள் அவர்கள் அதிகாரம் வந்து இவரை அமுக்கி வைத்திருக்கிறது அப்படிதான் சொல்ல முடியும். ஒழிய இவர் பெரியவர் இவர் சிறியவர்லாம் அங்கே சொல்வதற்கான வாய்ப்பு கிடையாது. அப்படி எந்த அரசியல் தலைவருமே கிடையாது. நான் சொல்றேன், இந்த Frederick Engels, Karl Marx, Daimuth Daimuth ஒரு விவசாயி காட்டுறான், எனக்கு இவர் தான் குருன்ட்டான்.
ம்.
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு சூழ்நிலையில் அயோத்திதாச பண்டிதர் ஒரு க அத்வைதம் போற்றார். அதுக்கப்புறம் வந்து அசோக் கோஷர் வந்து அயோத்திதாசர் பண்டிதர் சந்திக்கும் போது தான் அப்புறம் பௌத்தத்துக்கு மாறினார். இதுக்கு முன்னாடி ஏங்க அப்படி இருந்தீங்கன்னு கேட்க முடியாது.
ம்.
புரியுதுங்களா? பார்சவநாதரனுடைய அந்த ஏதோ ஒரு மதம், அது சரியாக புரியல, அந்த மதத்தை வந்து முதல்ல இவர் வந்துடுறாரு, நம்ம மகாவீரர் வந்துடுறாரு. அதுக்கப்புறம் தான் வந்து இவராக தனியாக ஒரு மதத்தை தோற்றுவிக்கிறார், நம்ம மகாவீரர் ஜைன மதத்தை தோற்றுவிக்கிறார். இதுக்கு முன்னாடி அவர் கூட ரொம்ப வருஷம் இருந்தீங்களே, என்ன காரணம் அப்படின்னு கேட்டால் சொல்லுவதற்கான வாய்ப்பு இல்லை.
ம்.
சரியான சூழல் வரும்போது அவர்களே புரிந்து கொள்வார்கள்.
ம். seeman அவர்கள் மீது பல்வேறு விமர்சனங்கள் வைக்கப்பட்டிருக்கு. அதெல்லாம் தாண்டி நீங்க வந்து கட்சியில பயணிச்சிருக்கீங்க. ஆனா அவரே பல மேடைகள்ல சொல்லியிருக்காரு, அதிகாரம் மிக வலிமையானதுன்னு சொல்லிட்டு. அந்த அதிகாரத்தினுடைய வலிமை seeman உக்கு தெரியலையா?
அருமையான கேள்வி கேட்டீங்க. அதாவது அதிகாரம் என்னன்னு என்னன்னு தெரியுங்களா? இப்போ எல்லாத்துக்கும் டெஃபினேஷன் இருக்குது, எல்லாத்துக்கும் டெஃபினேஷன் இருக்குது.
ம்.
இப்போ நீங்கள் வந்து இளைய காமராஜர்னு ஒருத்தர் இப்போ சமீபத்தில்
ஆமா.
ஒரு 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 கட்சியினுடைய வெற்றி வெற்றி தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிறுவனர் திரு விஜய் அவர்களை வந்து ஒரு தலைமை ஆசிரியர் இளைய காமராஜர்னு சொல்லிட்டார்.
ம்.
அதுக்கு ஒரு டெஃபினேஷன் இருக்கு. இப்போ காமராஜர் என் ஒரு நபர் ஒரு சாதாரண ஒரு நபர் இல்லை. யாரை யாரோட ஒப்பிடணும்? சீமானை வேல்முருகனை ஒப்பிடுன்னு சொல்கிறீங்க, அது தவறுன்னு சொல்லி நான் விலகிட்டேன்ல.
ம்.
ஏன்னு கேட்டீங்கன்னா ஒவ்வொருவருக்கும் ஒரு சிறப்பு குணம் இருக்கும்.
ம். ம்.
வாழைப்பழத்துக்கு ஒரு தனி சுவை இருக்கும், ஆப்பிளுக்கு ஒரு தனி சுவை இருக்கும். என்னங்க ரெண்டு பழம் இல்லைங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. யோ அது தனி சுவை, இது தனி சுவை, விட்டு வேலையை பாரு, அப்படி போயிடணும்.
ம். ம்.
அவரே இவரேன்னு சொல்லக்கூடாது. புரியுதுங்களா?
ஓகே.
பதினைந்து ஆண்டு கால சட்டமன்ற உறுப்பினர், பத்தாண்டு கால பாராளுமன்ற உறுப்பினர், ஒம்பது ஆண்டு கால தமிழக முதலமைச்சர், இரண்டு பிரதமர்களை உருவாக்கியவர். இல்லை புரியுதுங்களா? விருதுநகர் அந்த நகரமன்ற சேர்மன் அவர் ஃபர்ஸ்ட் நைன்டீன் ஃபார்ட்டியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் ஐந்து முறை ஐந்து ஆண்டுகள் இந்திய தேசிய காங்கிரசினுடைய தலைவர். சாகும்போது பத்து வேட்டியும் அறுபத்தி மூன்றரை காசு தான் இருந்தது. நாலாயிரத்தி நானூறு பள்ளிகளை கட்டியவர். இதில் விஜய் எங்கே ஒத்து போகிறார்?
ம்.
ஏன் எடுத்து பொறுத்துனீங்க? அறிவு இருக்கா? இந்த கேள்விக்கு பதில் இருக்கா? இந்த இளைய காமராஜ காமராஜரும் இருந்த ஒரிஜினல் காமராஜர் எங்கே ஒத்து போகிறார்? இதில் ஒன்று அப்போ சொல்லக்கூடாது. டெஃபினேஷன் நீங்கள் கேட்ட கேள்வி வேறு.
ம்.
அம்பேத்கர்கிட்ட போயிட்டு தியாகிலாம் யாருன்னு கேட்குறார். அவர் சொல்கிறார், ஏழையின் பசி கண்டு எவனெல்லாம் அழுகிறானோ அவனெல்லாம் தியாகி.
சரி.
காந்தி கிட்ட போயிட்டு உங்களை நிறைய பேர் மகாத்மான்னு சொல்கிறாங்க. மகாத்மாவுக்கு முன்னாடி ஒரு மகாத்மா இருந்தது, புலையராவுன்னு சொல்லிட்டு ஒருத்தங்க மகாத்மான்னு சொல்கிறாங்களே, இது இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னும்போது, இதை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களே, இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்கும்போது, மகாத்மானா நீங்கள் ஒன்றும் பெருசாக நினைக்காதீங்க, நீ அடிமைப்பட்டு கிடக்கிறாய் என்பதை உணர்ந்து அதனுடைய விடுதலைக்காக உன் பொன்னான நேரத்தை ஒதுக்கி போராட்ட களத்திற்கு வந்தால் நீனும் மகாத்மா தான். போ, டெஃபினேஷன் இருக்கு.
ஒன்று ஒன்றுத்துக்கு ஒரு வரையறை இருக்குது. நீங்கள் வரையறையெல்லாம் மீறிலாம் போக முடியாது.
புரியுது. ம்.
தளபதி அப்படின்னு போட்டுக்கிறீங்க, தளபதினா என்ன புரியல. அது அந்த காலங்களில், அதாவது ரிக் ரிக்வேத காலங்களில் வந்து பல கிராமங்கள் சேர்ந்தது ஒரு ஊர். அந்த ஊரை ஆண்டவன் கிராமணின்னு சொல்கிறோம்.
ம்.
கணம் என்கிற நூற்றுக்கணக்கான கிராமங்களை உள்ளடக்கிய கணம் என்கிற பகுதியாண்டவன் கணபதி. இப்படி தலம் என்கிறது ஒரு ஆகப்பெரும் மக்களை ஆளுகிற நிலப்பரப்பு, ஆளுகிற தலைமை தளபதியாக இருக்கலாம். விசுபதினு இருக்கு, கணபதின்னு இருக்கு.
ம்.
இது எல்லாமே நிலப்பரப்பை ஆளுகிற அரசன் அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
இப்போ இருக்கிற ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் கூட அந்த அந்த சொல் ஒத்து போகும். ஏன்னு கேட்டிங்கன்னா, தளத்தை ஆளுகிற பதி தளபதி. இவருங்க தமிழ்நாட்டினுடைய போருடைய நிலப்பரப்பினுடைய தளத்தை ஆளுகிறார் தளபதி, ஒத்துக்கலாம். உண்மையிலுமே தளபதி என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா, நாளை அரசியலில் என்ன நடக்கும் என்பதை இன்றே கணித்து சொல்வது தான் அந்த தளபதிக்கான டெஃபினேஷன்.
ம்.
அது ஆயிரத்தி எட்நூற்றி எழுபதில் வந்து பிரான்ஸு ரஷ்யா போர் நடக்குது. அதில் வந்து ஃப்ரா பிரான்ஸினுடைய மூன்றாம் நெப்போலியன் சரணடைவான் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெடரிக் ஏங்கல்ஸுக்கு சரியாக கணிச்சு சொல்லிட்டான். இப்படிதான் நடக்கும் அந்த போருன்னு சொல்லிட்டான். அப்போது காரல் மார்க்ஸினுடைய பொண்ணு ஜென்னி, ஏன்னா ஃப்ரெடரிக் ஏங்கல்ஸ் வந்து குழந்தை கிடையாது, சித்தப்பான்னு தான் கூப்பிடும் அந்த பொண்ணு. அப்போ சித்தப்பா நீங்கள் தான் தளபதி, நாளை நடக்கிற போர் நாளை என்ன நடக்குன்றது நீங்கள் கணிச்சு சொல்லிட்டீங்க. அப்போ நாளை போரோ அல்லது அரசியல் சூழலோ எப்படி இருக்குன்றது இன்றைக்கே கணிச்சு சொல்கிறோம் பிறன் தளபதி. அதிகாரம் மிக வலிமையானது, அதை பெற்றுவிட்டால் எல்லாம் எளிமையானது என்கிற கூற்று வந்து திரு அம்பேத்கர் அவர்கள் சொன்னது. அவர் அப்படியே அது மேற்கோள் காட்டுறார். அதிகாரம் என்பது ஒரு டெஃபினேஷன் இருக்குல்ல, அதான் நம்ம இவ்வளோ தூரம் இழுத்துட்டு வந்துட்டேன். இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, அதிகாரம் என்பது சட்டத்தினூடாக, பெரியார் ஐயா தந்தை பெரியார் சொல்றார், சட்டத்தினூடாகத்தான் சமூக சீர்திருத்தத்தை செய்ய முடியும் என்றார்.
ம்.
அப்போ சட்டம் இயற்றுவதற்கான அதிகாரத்தை பெறும்போது தான் அது அதிகாரமாகுது. ஒரு நிச்சயம் அறுபத்தாறு சட்டமன்ற உறுப்பினர்கள் இப்போ ஒரு ஐயா எடப்பாடி பழனிசாமி அதிகாரம் தான். எந்த சட்டத்தை ஏற்றி இந்த ஐந்து ஆண்டுகளில் இந்த நான்கு ஆண்டுகளில் தமிழ் பூர்வடி நிலப்பரப்புக்கான அப்படியே வாழ்வியலை மாற்றி போட்டாரு.
ம்.
அது அதிகாரம் அல்ல, அது தேவை. ஒன்று, நாலு சட்டமன்ற உறுப்பினர்கள் விசிக்காரு.
பாட்டாளி மக்கள் கட்சியில் ஐந்து சட்டமன்ற உறுப்பினர்கள், பாஜக நாலு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்களா இல்லை? இவங்களாம் அதிகாரமற்றா இருக்காங்க, இருக்கிறாங்க.
ம்.
இந்த அதிகாரத்தை தலைவர் திரு seeman அவர்கள் எதிர்நோக்கலை. அவர் அடிக்கடி சொல்லுவார், முழு தேங்காய் நம்மள் தான், சில்லி எடுத்து கடிக்க நான் வரலன்னு. அதைத்தான் நாங்கள் நான் சொல்கிறோம். அதிகாரம் என்பது சட்டத்தினூடாக மக்களுக்கு செய்யக்கூடிய சமூக சீர்திருத்தத்தை தான் அதிகாரம் சொல்லணும். இதுதான் டெஃபினேஷன்.
ம்.
அப்போ நீங்கள் பெரும்பான்மை சட்டமன்ற உறுப்பினரை வந்து ஆட்சியை கைப்பற்றும் போது அதிகாரம்ன்ற வார்த்தையை நீங்கள் பிரயோகிக்க முடியும். அதைத்தான் அவர் சொல்றாரு. அதிகாரம்னு சர்வசாதாரணமாக எல்லாரும் போல சொல்லிட்டு போனாங்கன்னா அவரும் இன்னைக்கு பதினஞ்சு எம்எல்ஏ இருபது எம்எல்ஏ உள்ள வந்து சட்டமன்ற உறுப்பினராக போயிருந்திருக்கலாம், அல்லது அங்கே ஏதோ ஒரு வாதம் பண்ணியிருந்திருக்கலாம். ஒன்றும் கிடைக்காது. மீண்டும் மீண்டும் சொல்றேன், சொல்றது புரியுங்களா?
ம்.
அதனால அதிகாரம் என்கிற அந்த அந்த சொல்லுனுடைய டெஃபினேஷன் அதுதான்.
சரி.
அது அதிகாரம் முழு அதிகாரம், சட்டத்தை ஏற்றுவதற்கான அதிகாரம்.
சரி. சரி, நீங்க சொல்வது போல பெரும்பான்மை சட்டமன்ற உறுப்பினர்களை வைத்தாதான் அதிகாரம்னு சொல்றீங்க. அந்த பெரும்பான்மை சட்டமன்ற உறுப்பினர்களை நோக்கி நாம் தமிழர் கட்சி நகருதா?
அருமையாக நாங்கள் எப்படி கேட்டிங்கன்னா, ஒரு ஒரு கட்டத்தில் வந்து இந்த சமூகத்திற்கு சீர்கேடுகள்லாம் இப்படிலாம் இருக்குதுன்றது மக்கள் விழிப்புணர்வு அடையும் போது நல்லவர்களை தேடுவார்கள். ஒரு ஒரு அரிசியை ஐந்து எறும்புகள் ஒன்று சேர்ந்து ஒரு மூலையில் கடத்திட்டு போகும். அது எறும்பின் ஒற்றுமை இல்லை, அதை நீங்கள் சரியாக புரிஞ்சிக்கல. மூன்று எறும்புகள் இருக்கு இல்லையா, அந்த மூன்று எறும்புகளுடைய பலம் எதை நோக்கி இழுக்கிறதோ அதை நோக்கி இந்த அரிசி வந்து போயிட்டு இருக்கும். ரெண்டு பின்னாடி போயிட்டு இருக்கும். ஏன்னா அந்த ரெண்டு வந்து அந்த உணவின் தேவை. அது இந்த உணவின் தேவைக்காகலாம் seeman போகிறோம். அவங்களுக்கு புரியுதுங்களா?
ம்.
ஆக முழு அதிகாரத்தை, அந்த அரிசி என்பது முழு அதிகாரம், தேவைக்காக போல அதை முழுவதும் பின்பற்றுவார்.
ம்.
எப்படி பின்பற்றுவார்? வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா வரும். எப்பன்னு கேட்டீங்கன்னா, இந்த தேவையானவர்கள் இருக்காங்க பாருங்க, ரெண்டு பேர் கூட, அவர்கள் அவர்கள் விலகும் போது வந்துடுவாங்க.
இல்லை, இப்போ இருக்கிற சூழ்நிலையில ரெண்டு பெரும் அணியும் பெருசாக இருக்காங்க. அது இல்லாமல் இளைஞர்கள் பட்டாளத்தோட தவெக இருக்குது. இதெல்லாம் தாண்டி நம்மளால என்ன பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க?
இது என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் அடிக்கடி த தலைவர் திரு seeman அவர்கள் சொல்கிறதா நான் சொல்வேன், எந்த ஒரு சாம்ராஜ்யமும் வீழ்த்தப்படாதது இல்லை,
ம்.
தோன்றியது எல்லாமே மறைந்தே தீரும்.
ம்.
முகலாய பேரரசு, மௌரிய பேரரசு, குப்த பேரரசு, குஷான பேரரசு, விஜயநகர பேரரசு, பிரிட்டிஷ் பேரரசு, பிரெஞ்சு பேரரசு விழுந்துதான் இல்லையா? அப்போது இவர்களெல்லாம் தொன்று தொட்டு தான் இருப்பார்கள் என்றெல்லாம் அது நம்ம வந்து காலத்தின் போக்கில் அது கணிக்க முடியாது. முன்பாக இருந்த காங்கிரஸ் கம்யூனிஸ்டோட போட்டி போட்டிருந்தது, இப்போ வந்து திமுகவோட போட்டி போடுது. திமுக துவங்கிய பிறகு அதற்கு ஒரு எதிர் சக்தியாக அஇஅதிமுக வந்தது. அதுவும் கிட்டத்தட்ட ஐந்து ஐந்து முறை வந்து ஆட்சியை கைப்பற்றது. அப்போது இந்த ரெண்டும் தேவையில்லை அப்படின்னு என்னைக்கு மக்கள் மனநிலை கொண்டு வராங்களோ புதிதாக ஒன்று தேடுவார்கள். அந்த புதிதாக ஒன்று தூய்மையாக இருக்க வேண்டும்.
புரியுதுங்களா?
ம்.
படைத்தல், அதாவது பிரசாதம் என்பனா சாதம் என்பது மற்ற சாதங்களை போல இல்லாமல் இறைவனுக்கு அல்லது தெய்வத்திற்கு படைப்பது பேர் பிரசாதம். அதுபோல ஒரு அற்புதமான பிரசாதமாக நாம் தமிழர் கட்சி இருக்கிறது, கலப்படம் இல்லாமல்.
ம்.
அதை தேடுவார், அப்போ இவர் வெல்வார். கால அளவு இருக்கா? இல்லை. இப்போ வெல்வோம் அப்போ வெல்வோம் நம்ம வந்து ஒரு ஒரு கணிப்போட சொல்ல முடியாது. நிச்சயமாக மக்கள் புரட்சி இவையெல்லாம் தேவை, இவையெல்லாம் தேவையில்லை என்கிற சூழல் வரும்போது நாம் தமிழர் கட்சி நிச்சயமாக இருக்கும்.
ம்.
சமரசம் ஏற்படும் போது பத்தோட பதினொன்றாக தான் போகும் என்பதை நான் பலமுறை உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன்.
ம்.
அதனால வெல்லும்.
புரியுது. நடப்பு கால அரசியல் குறித்து விவாதத்திற்கு நன்றி. மற்றும் ஒரு நாள் சந்திப்போம். நன்றி.